Karaikal பகுதியில் உடன் படிக்கும் மாணவியின் அம்மா பொறாமை காரணமாக குளிர்பானத்தில் எலிமருந்து கலந்து கொடுத்து மாணவனை கொன்ற வழக்கில் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த நடுங்க வைக்கும் சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை காணலாம். காரைக்கால் பகுதியான நேரு நகரில் தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்தவர் நேரு நகர் ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த பாலமணிகண்டன். இவருடன் படிக்கும் சக மாணவியின் தாயார் தன் மகளை விட இவர் நன்றாக படித்து முதல் மதிப்பெண் எடுப்பதன் காரணமாக பாலமணிகண்டன் மீது பொறாமை கொண்டுள்ளார். இதனால் அவரை கொலை செய்யும் நோக்கில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் குளிர்பானத்தில் எலி மருந்து கலந்து மாணவன் பாலமணிகண்டனுக்கு கொடுத்துள்ளார். இதில் உடல்நலம் மோசமடைந்த அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் குளிர்பானத்தில் எலி மருந்து கலந்து கொடுத்த சகாய ராணி விக்டோரியா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதுகுறித்த விசாரணை காரைக்கால் நீதிமன்றத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அரசு தரப்பு வழக்கறிஞர் செல்வ முத்துக்குமாரசாமி குற்றவாளி சகாயராணி விக்டோரியாவுக்கு தூக்கு தண்டனை அளிக்குமாறு வாதாடினார். வாதத்தை கேட்ட நீதிபதி தூக்கு தண்டனை கொடுக்கும் அளவிற்கு இந்த வழக்கில் முகாந்திரம் இல்லை என தெரிவித்து சகாயராணி விக்டோரியாவிற்கு ஆயுள் தண்டனையையும் இருபதாயிரம் ரூபாய் அபராதமும் அளித்து அதிரடி தீர்ப்பை வழங்கினார்.
காரைக்கால் மாவட்ட செஷன்ஸ் நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளது. கடந்த இரண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று செர்வைட் ஆங்கில பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த பாலமணிகண்டன் என்ற பதிமூன்று வயது சிறுவனுக்கு இரண்டு ஃப்ரூட்னிக் பாட்டிலில் விஷம் கலந்து சகாயராணி விக்டோரியா என்ற ஒரு இன்னொரு அந் அதே பள்ளியில் அருள்மேரி என்று படிக்கக்கூடிய பெண்ணின் தாய் கொடுத்துள்ளார். ஏன் கொடுத்துள்ளார் என்றால், இந்த பாலமணிகண்டன் படிப்பு, விளையாட்டு, கலை எல்லாவற்றிலும் சிறப்பாக இருப்பார், முதலிடத்தை பெறுவார். அந்த போட்டி பொறாமையின் காரணமாக இந்த அருள்மேரியின் தாய் சகாயராணி விக்டோரியா, இந்த வழக்கின் குற்றவாளி, இரண்டு ஃப்ரூட்னிக் பாட்டிலில் விஷம் கலந்து அதை ஸ்கூல் வாட்ச்மேனிடம் கொடுத்து பாலமணிகண்டனுக்கு அவர் தாயார் கொடுத்ததாக சொல்லி கொடுத்து சென்று விட்டார். பாலமணிகண்டனும் தாயார் தான் கொடுத்திருப்பார் என்று நினைத்து அதை அருந்திவிட்டார். அருந்திவிட்டு வீட்டுக்கு சென்றவுடன் அவருக்கு வாந்தி, மயக்கம் மற்றும் டயரியா போன்ற விஷயங்கள் நடந்துள்ளது. இதனால் பதறி போய் அவர்கள் ஸ்கூலுக்கு வந்து யார் கொடுத்தார்கள் என்ன என்று கேட்டபோது சிசிடிவி கேமரா பார்க்கும்போது இவர் தான் கொடுத்துள்ள விவரம் தெரிய வந்துள்ளது. அதன் பிறகு இவரை போலீசார் மற்றும் எல்லோரும் School head mistress, அப்புறம் முதன்மை கல்வி அதிகாரி எல்லாரும் விசாரித்த போதும் அவர் வந்து நான் எதுவுமே கொடுக்கல, நான் எதுவுமே கொடுக்கலன்னு சொன்னதுனால ட்ரீட்மெண்ட்டோட கோர்ஸ் வந்து சரியாக போக முடியல. அதுக்கு நடுவில் இவர் வந்து எக்ஸ்பைரியான கூல்ட்ரிங்கை தான் குடிச்சிருப்பாரோன்னு ஒரு சாதாரணமான முறையில் வந்து விசாரிக்கும் போது அல்லது ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அந்த அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளேயே போயிட்டு இருந்திருக்காங்க. அதனால் இவர் வந்து பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து வெகு குறைவு குறைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கு பிறகும் இவங்க வந்து கல் நெஞ்சமாக இவங்க சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் சுகபேதி மாத்திரை தான் கொடுத்தேன் அதில் கலந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அந்த அடிப்படையில் வந்து விசாரணையும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் போயிட்டுருக்கும்போது கடைசியில் வந்து இவங்க எலி மருந்து கொடுத்துருக்காங்கன்ற விவரம் அப்போ தெரியல. அதனால் மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த பையன் இறந்துட்டார். பையன் இறந்த பிறகு இது இந்த கோர்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனும் இதே ரீதியில் தான் போயிட்டுருக்கு. சுகபேதி மாத்திரை தான் கலந்து கொடுத்தாங்க கலந்து கொடுத்தாங்கன்ற. அதுக்கப்புறம் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இப்போ முன்னாடி அந்த இதயம் மளிகை கடைன்னு ஒருத்தர் நடத்திட்டு இருக்கார், ஜெகபிரசாதி. அவர் வந்து தான் தன்னோட கடையில் வந்து இந்த அம்மா வந்து எலி மருந்து வாங்கின்னு போயிடுச்சு அப்படின்ற விவரத்தை வந்து அப்புறமா சொல்கிறார். ஏன்னா அவரோட பேரன் வந்து சென்னையில் அட்மிட் ஆயிருந்ததுனால அவர் கடையை பூட்டிட்டு போயிட்டார். அவர் வந்து படிக்கும்போது பேப்பர்லாம் பழைய பேப்பரை பார்க்கும்போது இந்த அம்மாவை நம்ம பார்த்துருக்கோமே, நம்ம பேப்பரில் இந்த அம்மாவோட ஃபோட்டோ இருந்ததுனால சகாயராணி விக்டோரியா இவங்க தான் நம்ம கடையில் வந்து வாங்கினாங்கன்ற விவரத்தை வந்து அவராக தானாக முன் வந்து போலீஸ் நிலையத்தில் வந்து சொல்கிறார். அதுக்கு பிறகு தான் இந்த இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் ஆகுது. இந்த செகண்ட் இன்வெஸ்டிகேஷனில் தான் இவங்களை திருப்பி கூப்பிட்டு விசாரித்து போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரித்து அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ஆமாம் நான் அப்போ தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பையன் இறந்துட்டான். அதுக்கு பிறகு தான் வந்து இவங்க வந்து ரேட்டால் பேஸ்ட், ரேட்டால் பேஸ்ட்டில் பாஸ்பரஸ்னு ஒரு காம்பவுண்ட் இருக்கும், அதை பயன்படுத்தி இந்த பையனை வந்து கொன்று இருக்காங்கன்ற விவரம் தெரியுது. அதுக்கு பிறகு இன்வெஸ்டிகேஷன் முறையாக நடந்திருக்கு. சிசிடிவி கேமரா பதிவுகள் மற்றும் இவங்களோட ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் கிடைக்கப்பட்ட டிஸ்கவரி ஆஃப் ஃபேக்டில் அந்த யூஸ் பண்ண ரேட்டால் பேஸ்ட்டு, யூஸ் பண்ணாத ரேட்டால் பேஸ்ட்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க தான் இந்த குற்றத்தை செஞ்சுருக்காங்கன்னு நிரூபணம் ஆகுது. இன்னொன்று என்னென்னா இவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து வந்து இந்த பையனை வந்து சுத்தமாக பொழைச்சி மீண்டும் வந்துடக்கூடாதுன்ற இதில் தெளிவாக இருந்திருக்காங்க. ஏன்னா அதனால தான் முதல்ல சுகபேதி மாத்திரையும் வாங்கியிருக்காங்க. ஆனால் அதை கொடுத்தா திருப்பி வந்துடுவான், திருப்பி தான் பொண்ணுக்கு போட்டியாக இருப்பான்னு நினச்சிட்டு அதுக்கு பிறகு உங்களை முழுமையாக ஒழிச்சிடணும்னு சொல்லிட்டு தான் இந்த ரேட்டால் பேஸ்ட்டை கலந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து ப்ராசிக்யூஷன் எந்த விதமான சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் நிரூபணம் பண்ணிடுச்சு. அதை வந்து கோர்ட்டார் நம்மளோட ப்ராசிக்யூஷன் தரப்பு வாதங்களை ஏற்று இன்றைக்கி வந்து சகாயராணி விக்டோரியாவுக்கு இந்த முந்நூற்றி ரெண்டு ஈத்தாசா பிரிவின் கீழ் ஆயுள் தண்டனையும் இருபதனாயிரம் ஃபைனும் அபராதம் போட்டிருக்காங்க. இது வந்து தாய்மை உணர்வே இல்லாமல் போயிட்டோ அப்படின்னு சொல்லிட்டு காரைக்காலுக்கு ஒரு கெட்ட பேர் இருந்துச்சு. அது இல்லாம் இல்லாமல் இது துடைக்கப்பட்டதாக நான் கருதுகிறேன். இது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்ன்றதுனால நம்ம வந்து இதை வந்து அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை தான் கேட்டோம், பல தடவை கேட்டோம், இன்றைக்கும் கேட்டோம். ஆனால் வந்து நீதிமன்றம் வந்து இது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கருதி ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆயுள் தண்டனையும் நல்ல தீர்ப்பு தான். அதனால் ஒன்றும் பண்ணிக்க வேண்டாம், கவலைப்படாதீங்க.
இருபதாயிரம் அபராதம், வாழ்நாள் முழுக்க அவங்க ஜெயில்.
விஷம் கலந்து கொடுத்த கொடூர பெண்ணுக்கு தண்டனை கிடைத்த போதும் மாணவனின் பெற்றோர் அவரை இழந்த சோகத்தில் இருந்து மீளாமல் துடித்து வருகின்றனர். அதிலும் விஷம் கொடுக்கப்பட்ட பின் மருத்துவமனையில் இருந்த மாணவன் வாக்குமூலம் அளித்த வீடியோ இன்னும் பலரது தூக்கத்தை கெடுத்து வருகிறது. பிஞ்சு குழந்தைக்கு பொறாமை என்னும் கேவலமான செயலால் விஷம் கொடுத்து கொன்ற பெண்ணின் செயலுக்கு இந்த தண்டனை போதாது என பெற்றோர் கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்துள்ளனர்.